ஏதாவது ஒரு ஆடையை போட்டு அடுத்த ஆடையை தூக்கி மாட்டி இதை காட்டணும். ஆடை இல்லாமல் நம்ம வீடு தான் நம்ம ரூம் தான் இருக்க அடைச்சிட்டு நிர்வாணமாக நடமாடக்கூடிய சூழ்நிலையை தவிர்ப்பதும் நல்லது. ஏன்னா நம்ம வீடு முழுவதும் நல்ல சக்திகள் தெய்வ சக்திகள் நிறைந்திருக்கிறது. நல்ல சக்தியோ தெய்வ சக்தியோ அந்த மாதிரி நிர்வாணமாக நடைபாடுகிற போது, உடை இல்லாமல் குளிக்கிற போது நல்ல சக்திகள் நம்ம விட்டு ஒதுங்கி போயிடும், கெட்ட சக்திகள் குடிக்கொள்ளும். ஒரு மனிதன் ஆடை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களை பார்த்து ஒரு தவறான கண்ணோட்டம் வருதுல்ல, அப்ப அவனுக்கு நேர்மறையான சக்தி இல்லாமல் எதிர்மறையான சக்தி வந்துடுது இல்லையா? நல்ல சக்தி இல்லையில அவன்கிட்ட வர்றது. அது காரணம் என்ன? நாம் அணியக்கூடிய ஆடையும் முக்கியமாக இருக்கிறது. அப்ப இந்த ஆடைகளாலும் நமக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து காத்திருக்கு. அப்ப நம்ம வெளியில போறதால என்ன இருக்கு? இதுல வெளியில போனா யாரு பார்க்க போறா, உள்ள இருந்தா யாரு பார்க்க போறா, யார் சொல்ல போறா அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு போகலாம். அது வேணா நம்ம மனசுக்கு வேணா அது அப்படி இருக்கலாம். அது ஆற்றல் மிகுந்த சக்தி இல்லை. இப்போ மேச ராசின்னு வச்சுக்கோமே, அது செவ்வாயுடைய ராசி, முருகனுடைய ராசி, முதல் ராசி, தலையை சொல்லக்கூடிய ராசி. அவர்கள் எங்கு ஆடையின்றி குளித்தாலும், எப்போது ஆடை இல்லாமல் நடமாடினாலும் முருகனுடைய அந்த ஆக்ரோஷம், சக்தி, பவர், அந்த எனர்ஜி குறைஞ்சிடும். ரிஷபராசி ஆடை இல்லாமல் குளித்தாலும் ஆடை இல்லாமல் நடமாடினாலும் சுக்கிரன் லட்சுமி தேவியினுடைய பவர் குறைஞ்சிடும். மிதுனராசி ஆடை இல்லாமல் குளித்தாலும் ஆடை இல்லாமல் நிர்மாணமாக நடமாடினாலும் பெருமாளுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக குறையும். கடகராசி ஆடை இல்லாமல் குளித்தாலும் ஆடை இல்லாமல் நடமாடினாலும் அந்த பெண் தெய்வம் பார்வதி தேவி மகாலட்சுமியுடைய வாசம் குறையும். சிம்ம ராசிக்கு சிவனுடைய ஆசீர்வாதம் பலமாக கிடைக்கும். சிம்மத்தில் பிறந்த யாராக இருந்தாலும் சரி, நிர்வாணமாக குளிப்பதை தவிருங்கள், நிர்வாணமாக நடமாடுவதை தவிருங்க. நிச்சயமாக சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அதே மாதிரி கன்னிராசிக்கு பெருமாளுடைய ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்கும். நிச்சயமாக ஆடையின்றி குளிப்பதை தவிர்க்கணும், ஆடையின்றி நடமாடுவதை தவிர்க்கணும். அது வீடாக இருந்தாலும் இடமாக இருந்தாலும் செல்வம் செழிப்பு சிறப்புற இருக்கும். அதே மாதிரி துலாம், நாம் எப்போது எங்கு சென்றாலும் நல்ல ஆடைகள் அணிந்து கொள்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். குளிக்கும்போது ஆடை அணிச்சுக்கணும். வீட்டில் நடமாடினாலும் சரி, ஆடை இல்லாமல் நடமாடக்கூடாது உரும்பா இருந்தாலும்.
கண்டிப்பாக அவங்களுக்கு லட்சுமி தேவியுடைய வாசம் பலமாக கிடைக்கும். அப்படிதான் விருச்சிகத்திற்கும். விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களும் அப்படிதான். ஆடையின்றி நடமாடுவது, ஆடை இல்லாமல் குளிப்பதை தவிர்த்துங்க. முருகனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும், லட்சுமி வாசமும் கிடைக்கும். தனுசு ராசியை சேர்ந்தவர்கள் அப்படிதான். ஆடையின்றி குளிப்பது, ஆடையின்றி நடமாடுவது, நிர்வாணமாக குளிக்கக்கூடிய பழக்கத்தை குறைச்சிடணும். நிச்சயமாக செல்வம் செல்வாக்கு நிறைஞ்சிருக்கும். வீட்டில் குளிச்சுட்டு பக்கெட்டில் தண்ணி மிச்சம் வைக்கணும். தேவையில்லாமல் தண்ணியை செலவு பண்ணுறதை தவிர்க்கணும். அதுவே வீட்டில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்து நிறுத்தும். அதுபோல் மகர ராசியை சேர்ந்தவங்க தேவையில்லாமல் தண்ணி செலவு பண்ணுறது, தேவையில்லாமல் வீட்டில் வந்து அசுத்தமாக வச்சுக்கிறது, அதை தவிர்க்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம் மகரம். ஆடையின்றி குளிப்பது, ஆடை இல்லாமல் நடமாடுவது வீட்டுக்குள்ளே தவறு, அதையும் தவிர்க்கிறது ரொம்ப சிறப்பு. அது மட்டுமல்ல, கும்பராசியை சேர்ந்தவங்க, கும்பம்னு சொல்லுவோம், தெய்வத்தினுடைய அழகுறி அங்கே இருக்கும். எல்லாரையும் வாழ வைக்க வாழ வைக்கக்கூடிய சக்தியை பெற்றவங்க, அமானுஷ்ய சக்தியில உணர்ந்தவங்க, அவங்களெல்லாம் ஆடையின்றி குளிப்பது, நிர்வாணமாக குளிக்கக்கூடிய பழக்கத்தை விட்டுருங்க. அதே மாதிரி வீட்டில் தண்ணீரை தேவையில்லாமல் செலவு பண்ணுறதை குறைங்க. நம்முடைய பாத்ரூமு, நம்ம இடங்களை வீட்டை சுற்றி சுத்தமாக வச்சுக்கோங்க, பழகுங்க. அது காலபுருஷனுக்கு பதினோராம் இடம், மிகப்பெரிய செல்வ வளத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த மகரத்திற்கும் கும்பத்திற்கும் பெருமாளுடைய ஆசீர்வாதமும் விநாயகருடைய ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா. மீனம், மீனத்தை பொறுத்தளவில் குருபகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பலமாக கிடைக்கும். அதே மாதிரி மீனத்தை பொறுத்தளவில் நீங்கள் அடிக்கடி உங்கள் வீட்டை சுத்தமாக வைத்துக்கொள்வது, தேவையில்லாமல் தேவையற்ற இடங்களுக்கு போகாமல் எப்போதுமே எதிர்மறையான சக்திகள் உள்ளே வராமல் இருக்கணும் அப்படின்னா மீனராசி சேர்ந்தவங்க கண்டிப்பாக வீட்டில் ஆடை இல்லாமல் குளிப்பது, நிர்வாணமாக குளிக்கக்கூடிய விஷயங்களை தவிர்க்கணும். அது மாதிரி நம்ம வீட்டில் நிர்வாணமாக நடமாடக்கூடிய விஷயத்தையும் தவிர்க்கணும். பலமான யோகத்தை.